மதுரை மாவட்டம் பாலமேட்டில் இன்னும் சற்று நேரத்தில் jallikattu போட்டி தொடங்கவிருக்கிறது. அது பற்றிய பல்வேறு விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், இன்று தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu போட்டி பாலமேட்டில் நடைபெற இருக்கிறது. இன்று எவ்வளவு காளைகள் மற்றும் காளையர்கள் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள்? அதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன? உங்களுடைய முதற்கட்ட தகவல்கள்.
உலக புகழ்பெற்ற palamedu jallikattu இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் தை மாதம் முதல் நாள் avaniyapuram ஜல்லிக்கட்டும், அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக பாலமேடு ஜல்லிக்கட்டும், மூன்றாவதாக alanganallur jallikattu நிகழ்ச்சியும் நடைபெறும். இப்போது நாம் நிற்கின்ற இந்த பகுதியில் தான் இந்த palamedu jallikattu நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது. மஞ்சள் மலை ஆற்றினுடைய பகுதி இது. இந்த பகுதியில் நிரந்தரமாக பாலமேட்டு ஜல்லிக்கட்டுக்காக வாடிவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக இந்த jallikattu நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பாரம்பரியமான ஒரு jallikattu. இந்த jallikattu நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மதுரை மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏற்கனவே ஆன்லைன் மூலமாக காளைகள் மற்றும் வீரர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களில் இருந்து 1000 காளைகள் தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று 700க்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த jallikattu நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த jallikattu காளைகள் அனைத்துமே மருத்துவ குழுவின் மூலமாக தொடர்ந்து பரிசோதனை செய்யப்படும். அந்த பரிசோதனை செய்யப்பட்டு பின்பு களத்தில் இருக்கக்கூடிய அந்த வாடிவாசல் வழியாக ஒன்றின் பின் ஒன்றாக இந்த jallikattu காளைகள் களத்தில் இறக்கிவிடப்படும். அதே போன்று வீரர்களை பொறுத்தளவில் ஒரு ஒரு சுற்றுக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவையான அந்த டிஷர்ட், வண்ண டிஷர்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு ஏற்றாற்போல் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு சுற்று என்ற அடிப்படையில் இந்த வீரர்கள் தொடர்ந்து களத்தில் இறக்கிவிடப்படுவார்கள். சிறந்து விளையாடக்கூடிய வீரர்கள் இறுதி சுற்று வரை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. jallikattu நிகழ்ச்சி என்றாலே பரிசு பொருட்கள் எப்போதுமே குறைவிருக்காது. அதே போன்று இந்த ஆண்டும் பாலமேடு ஜல்லிக்கட்டில் பரிசுகள் குவிந்து இருக்கின்றன. முதல் மற்றும் முதலாவதாக வரக்கூடிய மாடுகள், அதே போன்று முதலாவது வரக்கூடிய வீரர்கள் இருவருக்குமே கார்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு இருசக்கர வாகனமும், அதே போன்று தொடர்ந்து காளைகளை பிடிக்கக்கூடிய வீரர்களுக்கு சைக்கிள், பீரோல், கட்டில் மற்றும் தங்க காசு, வெள்ளிக்காசு என தொடர்ந்து பல பரிசுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சரியாக 7 மணிக்கு இந்த ஜல்லிக்கட்டை துவக்குவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக alanganallur palamedu ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் இந்த ஊரை சேர்ந்த 7 கரை, அதாவது 7 பகுதிகளை சேர்ந்த 7 கரை காளைகள் தான் முதலாவதாக களத்தில் இறக்கிவிடப்படும். அதனைத் தொடர்ந்து தான் இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய காளைகள் இறக்கிவிடப்படும். அதன் பின்பு ஒன்றின் பின் ஒன்றாக காளையை பிடிக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த களத்தை பொறுத்தளவில் jallikattu காளைகள் வரக்கூடிய அந்த பாதையில் முழுவதுமாக தென்னை முழுவதுமாக பரப்பி விடப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் ஓடி வரக்கூடிய காளைகளுக்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது என்கின்றது. சுமார் ஒரு அடிக்கு மேலாக இந்த தென்னை நார் பஞ்சுகள் முழுவதுமாக போடப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த களம் என்பது மிகப்பெரிய நீண்ட களம். palamedu ஜல்லிக்கட்டினுடைய அந்த பகுதி என்பது மிக நீண்ட களம் என்பதால் விரிவான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமாக பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவில் முழுமையான ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த முழுவதுமாக அந்த களம் முழுவதுமாக 10,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருவார்கள். காலையிலேயே நாம் பார்க்கலாம், பார்வையாளர்கள் அதிகாலையிலேயே தற்போது இந்த களத்திற்கு தங்களுக்கான இடத்தை பிடித்து அமர்வதற்காக காலையிலேயே வந்து விட்டார்கள். முழுவதுமாக தொடர்ந்து வந்து கொண்டும் இருக்கிறார்கள். காவல்துறை பாதுகாப்பை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஒரு 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்தும் உயர் காவல் அதிகாரிகளும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு என்பது சரியாக 7 மணிக்கு துவங்கி 5 மணிக்கு நிறைவடைய இருக்கின்றன. கூடுதலாக காளைகள் வரக்கூடிய நேரத்தை பொறுத்து நேரங்கள் நீட்டிப்பதா இல்லை என்பது முடிவு செய்யப்படும். மிக முக்கிய விருந்தினர்கள், அமைச்சர்கள் அனைவருமே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பார்கள். இந்த எல்லைக்கோடு, அதாவது வாடிவாசலில் இருந்து தற்போது நாம் பார்க்கின்ற இந்த மஞ்சள் துண்டு கட்டப்பட்டிருக்கின்ற இந்த எல்லைக்கோடு வரை கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரத்திற்கு காளையின் மீது திமிலை பிடித்து கொண்டு வருவதற்கோ அல்லது காளை 3 முறை சுற்றி வரும்பொழுது அதில் தங்கி இருப்பவர்களுக்கு தான் வெற்றி வீரர்களாக பரிசுகள் அறிவிக்கப்படும். கொம்பை பிடிப்பவரோ அல்லது வாலை பிடிப்பவர்களுக்கோ இந்த காலையில் இந்த போட்டியிலிருந்து அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தற்பொழுது மருத்துவ பரிசோதனை என்பது காளைகளுக்கும் துவங்கி இருக்கின்றன, வீரர்களுக்கும் துவங்கிவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் அவர்கள் தொடர்ச்சியாக ஒன்றின் பின் ஒன்றாக களத்தின் வழியாக உள்ளே இறக்கிவிடப்பட இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த palamedu jallikattu என்பது துவங்கும். சீறி வரக்கூடிய இந்த காளைகளை பிடிப்பதற்காக காளையரும் அதனை பார்த்து உற்சாகமாக கொண்டாடக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த களமே மிகவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் உற்சாகம் பொங்குகின்ற அளவில் இந்த jallikattu நடைபெறும்.
நிச்சயமாக செல்வகுமார், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக பாலமேட்டில் உள்ள நம்முடைய மற்றொரு செய்தியாளர் ரஃபிக் ராஜாவிடம் பேசலாம். ரஃபிக் ராஜா, இன்னும் சற்று நேரத்தில் jallikattu போட்டியானது தொடங்க உள்ளது. அங்குள்ள காளைகளுக்கு என்ன மாதிரியான மருத்துவ பரிசோதனைகள்லாம் செய்யப்பட உள்ளது, மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, விரிவா சொல்லலாம்.
நிச்சயமாக இன்று உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் தங்களது செல்ல பிராணியான காளைகளுக்கு மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாடி வருகின்றனர். இன்றுதான் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுகளில் ஒன்றான palamedu jallikattu இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த palamedu ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை வித்தியாசமான ஒரு களம். குறிப்பாக அவனியாபுரம் அலங்காநல்லூரை விட இது மிகப்பெரிய ஒரு வாடிவாசல் அமைத்து பயணிக்கக்கூடிய ஒரு களம். இந்த களத்திற்காகவே சிறப்பாக பல்வேறு காளைகள் வளர்க்கப்படும். இங்கு அவிழ்க்கப்படக்கூடிய காளைகள் வேறு ஒரு வாடிவாசலில் அவிழ்க்கப்படாது. ஆகையால் இங்கு வரக்கூடிய காளைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில் தான் இந்த jallikattu போட்டியில் கலந்து கொள்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 2000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் ஆன்லைனில் விண்ணப்பித்திருந்தனர். அதில் அனைத்து விதமான தகுதிகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 காளைகள் இன்று அவிழ்க்கப்பட உள்ளது. அதே போல இந்த 1000 காளைகளை அவிழ்ப்பதற்காக 700 மாடுபிடி வீரர்கள் தற்போது தயாராக இருந்து வருகின்றனர். இந்த காளைகள் முதல் கட்டமாக காவல்துறையினர் இந்த காளைகளுக்கு முறையான ஆன்லைன் சான்றுகள் பெறப்பட்டுள்ளதா, அதற்கான டிரான்ஸ்போர்ட் சான்றிதழ்கள் உள்ளனரா, இந்த சான்றுகள் சரியாக உள்ளவையா என்பதை சோதித்து இந்த களத்திற்கு அனுப்புவார்கள். இங்குதான் மருத்துவத்துறையினர், கால்நடை மருத்துவத்துறை உதவி இயக்குனர் தலைமையில் இந்த கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட கால்நடைத்துறை மருத்துவர்கள் தற்போது இந்த காளைகளை பரிசோதனை செய்து வருகின்றனர். குறிப்பாக உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படிதான் இந்த மருத்துவ பரிசோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த மருத்துவ பரிசோதனையில் என்னென்ன விதமான பரிசோதனைகள் செய்யப்படுவது என்பது குறித்து நம்மிடம் இந்த கால்நடைத்துறை உதவி இயக்குனர் ரவிச்சந்திரன் சார் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். காளைகள் இன்னும் சற்று நேரத்தில் சீறி பாய உள்ள இருக்கு. இதுக்கான என்னென்ன மருத்துவ பரிசோதனைகளை நீங்க செய்றீங்க? எத்தனை மருத்துவர்கள் குழு இந்த பரிசோதனையில் ஈடுபட்டிருக்கு சார்?
அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டில் ஒன்றான palamedu jallikattu இன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்கு முன்பு காளைகளை பரிசோதனை செய்யும் இடத்தில் நாங்கள் இப்போ பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் இதில் வந்து 9 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது சேகரிப்பு நிலையம், சேகரிப்பு இடம், பரிசோதனை இடம் மற்றும் ஆம்புலன்ஸ் மூலமாக சேவைகள் செய்யப்படுகிறது. இதில் வந்து நாங்கள் வந்து அந்த ப்ராப்பராக பதிவு செஞ்சுருக்காங்களா ஆன்லைனில், அதே காலை தான் இங்கே கொண்டு வராங்களா அப்படின்றத நாங்கள் வந்து செக்கப் பண்ணிவிட்டு மாடுகளை வந்து உயரம் 120 சென்டிமீட்டர் இருக்கணும், வயது வந்து 2.5 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு அது பல்லுகளை பரிசோதனை செய்து பின்பு அதற்கு வந்து உடல் தகுதி இருக்கா, எதுவும் காய்ச்சல் டெம்பரேச்சர் பார்த்து காய்ச்சல் எதுவும் இருக்கா, இல்லை வெளிப்பகுதிகளில் எதுவும் புண்கள் எதுவும் இருக்கா, இல்லை கழிச்சல் கால் எதுவும் நொண்டுதா என்பதை பார்வையிட்டு அது வந்து ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய உடல் தகுதி இருந்தால் மட்டும் அந்த காளைகளை ஜல்லிக்கட்டுக்கு அலோவ் பண்ணுவோம். மற்றதை வந்து நாங்கள் நிராகரித்து வெளியே அனுப்பி விட்டுருவோம்.
குறிப்பாக வாடிவாசல் இறங்குவதற்கு முன்னாடி இந்த விதமான சோதனைகள் செய்றீங்க. வாடிவாசலுக்கு போனதுக்கப்புறம் கள்ளங்கடக்கப்புறம் காளைகளுக்கு சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டா அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு சார்?
அங்கே வந்து சார் கலெக்ஷன் யார்டுன்னு இருக்குது சார். அது காளைகள் சேமிப்பிடும். அங்கே வந்து ஒரு டீம் போட்டிருக்கோம் சார். அந்த டீமில் வந்து ஏதாவது இந்த ஈவெண்ட்டில் இது பண்ணி கால் அடிபட்டுருச்சு, புண்ணாயிருச்சு, குத்திருச்சு அப்படின்றதுக்கு அங்கே ஒரு டீம் போட்டு எல்லா இது சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது சார். அது போக இங்கே வந்து முடியாத வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மதுரைக்கு வந்து தல்லாகுளத்துக்கு ஏற்றி சென்று அங்கே மேல் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்படும்.
நிச்சயமாக நாம் மருத்துவர் ரவிச்சந்திரன் கூறியதை கேட்டோம். அதாவது இந்த காளைகள் இங்கு கொண்டு வரக்கூடிய காளைகளுக்கு பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த கொம்பு என்பது கொம்புகள் வந்து மிகவும் கூர்மையாக இருக்கக்கூடாது. அதே போல இதனுடைய பற்கள் சோதனைக்கப்படுகிறது. குறிப்பாக காளைக்கு காய்ச்சல் ஏதும் இருக்கப்படுகிறதா என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த பாலமேடை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரை தாண்டி இந்த காளை பயணிக்க வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு வாடிவாசலாக இந்த பாலமேடு என்பது பார்க்கப்படுகிறது. ஆகையால் இந்த காளையுடைய உயரம், வயது, காய்ச்சல், உடல்நிலை என்பது மிக முக்கிய பரிசோதனையாக இங்கு பார்க்கப்படுகிறது. நம்முடைய காளை உரிமையாளர் நம்மோடு இருக்கிறார். அண்ணா வணக்கம். இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க, எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பாலேருந்து வரோம் சார்.
காளை எங்கெங்கெல்லாம் பங்கு பெற்றிருக்கு, என்னென்ன செய்யணும்?
போன வருஷம் மொதல் வாட்டி வந்து அவனியாபுரம் சார். ரெண்டாவது வாட்டி வந்து இதில் கோயிலப்பட்டியில் வந்தோம் சார். மூணாவது வாட்டி வந்து ஆயூர் சார். நாலாவது வாட்டி சத்திரப்பட்டி வந்தோம் சார். இது அஞ்சாவது வாட்டி சார். நம்ம மருது சார்.
காளையோட பேர் என்ன, எவ்வளவு பரிசுலாம் வாங்கியிருக்கு?
காலையில் அண்டா, ஃபேனு, இந்த வெள்ளிக்காசு இந்த போன்றே நிறையா வாங்கிருக்கு சார்.
நல்லா சுத்து மாடா, ஸ்பீடு மாடா?
ஸ்பீடு மாடு சார். ஸ்பீடு மாடு, ஸ்பீடு மாடு.
ஸ்பீடு மாடு நல்லா நல்லா விளையாடுமா?
இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காப்புல, நல்லா தான் வந்துருக்காப்புல. ஸ்பீடு மாடு தான்.
நிச்சயமாக நம்மோடு ஒரு காளை உரிமையாளர் கூறினார். அதாவது இந்த மாடு ஸ்பீடு மாடு, பல்வேறு வாடி வாசல்களை கண்டுள்ள மாடு. எனவே இந்த மாடு நிச்சயம் வெற்றி பெறும் என்ற நோக்கோடு இங்கு வந்துள்ளார். குறிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள இந்த jallikattu போட்டிற்கு பல்வேறு, அதாவது கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட காளைகள் அனுமதி சீட்டு வழங்கப்பட்டு இங்கு உள்ள தற்போது மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ஒரு நபர் இருக்கலாம். தம்பி, இன்னைக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கீங்க. காளை வந்து உங்க காளையோட பேர் என்ன, எத்தனை மணிக்கு வந்தீங்க, என்ன விதமான சோதனையெல்லாம் இங்கே நடைபெற்று இருக்கு?
புதுக்கோட்டை மாவட்டம் மன்னவாசல் மேட்டுத்தெரு வீரா சார் மாட்டின் பேர். புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நேற்று சாயந்தரம் 5 மணிக்கே வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே பரிசோதனை மையத்தில் பரிசோதிச்சுக்கிருக்காங்க. அதுக்காண்டி நின்றுருக்கோம் சார்.
என்ன காளை எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, என்னென்னலாம் பரிசு வாங்கியிருக்கு, முதல் பரிசு வாங்குமாப்பா?
காளை எல்லா ஊருக்கும் போயிருக்கு சார். எல்லா ஊருக்கும் மாவட்டத்துலேயும் நாங்கள் மாடை அவுத்துருக்கோம். எல்லா ஊர்லேயுமே நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வந்திருக்கு. இங்கே இதோட போன வருஷம் அவுத்துருக்கோம். இது ரெண்டாவது வருஷம் அவுக்குறோம் சார். இங்கே போன வருஷம் நல்லா பண்ணிட்டு வந்துச்சு. இந்த வருஷம் நல்லா பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம்.
நிச்சயமாக காளை உரிமையாளர்கள் மிகவும் ஆர்வமோடு இந்த இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள பாலமேடு ஜல்லிக்கட்டில் காளைகளை அவிழ்ப்பதற்காக நேற்று மாலையே வந்து தற்போது இங்கு தங்கி முதல் கட்டமாக மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த காளைகளை தான் தற்போது இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனையில் கால்நடை மருத்துவர்கள் தற்போது பரிசோதனை மேற்கொண்டுள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய பாலமேடு jallikattu துவங்கி காளைகள் சீறி பாய உள்ளதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.